இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, வள்ளுவருடைய மிக அற்புதமான திருக்குறள் இது. நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லுவார். நன்றி மறப்பது நன்றன்று, இது வள்ளுவருடைய வார்த்தை. நன்றி உணர்வே நற்பண்புகளுக்கெல்லாம் தாய் என்று பேரறிஞர் சிசரோ சொல்லுவார். நன்றி உணர்வுதான் எல்லா நன்மைகளுக்கும் தாயின்னு சொல்லுவார். இன்னொரு அறிஞர் சொல்லுவார், கடவுள் வாழ்வது ரெண்டு இடத்துல. எங்கன்னு சொன்னா, ஒன்று விண்ணகம், இன்னொன்று நன்றி உள்ள உள்ளத்திலே ஆண்டவர் குடியிருப்பார்னு சொல்லுவார். உண்மைதான். நன்றி உணர்வு எங்க இருக்கிறதோ அங்க ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். இந்த நன்றி உணர்வை பற்றித்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. தாய் திருச்சபையானது, பிள்ளைகளே நீங்களும் பண்ணுங்க, ஆண்டவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளா இருங்க. உங்களுக்கு யார் நன்மை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நன் நன்றி உள்ள பிள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைய வாசகம் திருச்சபை நமக்கு அறிவுறுத்துகிறது. சிரியா நாட்டு படை தளபதி நாமான். அந்த தளபதி மிக சிறந்த வீரன், மிகச்சிறந்த ஒரு நபர் நபர் ஆனால் அந்த நபருக்கு தொழுநோய். ஒருமுறை இஸ்ரேல் மீது சண்டைக்கு போயிட்டு வரும்பொழுது ஒரு சிறுமியை அவன் என்ன பண்றான், அந்த அந்த சண்டை மேலே கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரான். கூட்டிட்டு வந்து அந்த சிறுமி என்ன பண்றான், தன் வீட்டில் வேலைக்கு வச்சிருக்கிறான், தன் மனைவிக்கு ஹெல்ப்புக்கு வச்சிருக்கிறான். அப்போ அந்த சிறுமி பார்க்க தன் தலைவருக்கு வந்து தொழுநோய் பிடிச்சிருக்கு. அப்போ தன் வீட்டுக்கு அந்த வேலை செய்யற தன் தலைவி, நம்மளுடைய மனைவி, அந்த அம்மா கிட்ட அந்த சிறுமி சொல்றா, அம்மா எங்க ஐயா வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு போக சொல்லுங்க, அங்க போயிட்டு இறைவாக்கு அங்க போய் பார்க்க சொல்லுங்க, அங்க போனா உங்களுடைய அந்த நம்ம உங்களோட கணவருடைய தொழுநோய் வந்து குணமாகும்னு சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, தப்பு புருஷன்கிட்ட சொல்றாங்க, ஏங்க நீங்க இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பிள்ளை சொல்றா, நீங்க இஸ்ரேல் போயிட்டு வாங்களேன் என்று சொல்றா. திரும்ப அரசர் அனுமதி கேட்கிறார். அரசர் ஓகே சார், நாம நீங்க போயிட்டு வாங்க, அதுக்கு என்ன இப்போ நான் என்ன பண்றேன், உங்க இஸ்ரேல் அந்த ராஜாவுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன், அந்த லெட்டரை போய் கொடுங்க, உங்களை நல்லா கவனிச்சுக்குவார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுக்குறாரு. இந்த மாதிரி என்னோட தளபதி வராரு, என்ன தேவை செஞ்சு கொடுங்க, எல்லாம் லெட்டர் எழுதுறாரு. தொழுநோய் இப்போ இது பற்றி குணப்படுத்த உதவி செய்யுங்க, எல்லாம் லெட்டரை கொடுக்குறாரு. அதுக்கு அதுக்கு நிறையா பரிசு கொடுத்து அனுப்புறாரு. நானூறு கிலோ வெள்ளி, ஆறாயிரம் பொற்காசுகள், பத்து பட்டாடை எல்லாம் கொடுத்து அனுப்புறாரு. இப்போ நாம நீ போயிட்டு வா.
நாமான் என்ன பண்றாரு? இஸ்ரேல் நாட்டுக்கு போறாரு. இஸ்ரேல் ராஜா கிட்ட இந்த லெட்டரை கொடுக்குறாரு. இந்தாங்க லெட்டரை படிங்க. அவர் பார்க்குறாரு, இவருக்கு தொழுநோய் பிடிச்சிருக்குது, இந்த தொழுநோயை குணப்படுத்தி அனுப்புங்கன்னு அதில் எழுதியிருக்குது. உடனே ராஜா என்ன பண்றாரு? சட்டையை கிழிச்சுக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி கத்துறாரு. ஐயா நாமான் தளபதி அவர்களே, நான் என்ன கடவுளா? தொழுநோயை குணப்படுத்த முடியுமா? உங்க ராஜா என் மேல போருக்கு வரத்துக்கு ஏதாவது காரணத்துக்காக காரணம் தேடி உங்களை அனுப்பிச்சாரா? என்னால முடியாது சொல்லிட்டு அவரு கத்துறாரு. இது அங்க எலியா காதுக்கு அங்க இந்த செய்தி அங்க போகிறது. அங்கே எலியா காதுக்கு, இறைவன் காதுக்கு இந்த செய்தி போகிறது. இந்த செய்தியை எலியா கேள்விப்பட்டு அவர் என்ன பண்றாரு இங்க? மன்னிக்கணும், எலிசா என்ன பண்றாரு இங்க? எலிசா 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 என்ன பண்றாரு? இந்த செய்தியை கேள்விப்படுறாரு. இன்னும் நம்ம ராஜா இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியில் இருக்காராமே, நான் கேள்விப்படுறேன், இந்த செய்தியை கேள்விப்படுறாரு. ஒரு ஆள் அனுப்பிச்சு சொல்றாரு, அரசே ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்க அந்த நாமான எங்கிட்ட அமுச்சு வைங்க அப்படி எலிசா சொல்றாரு. அரசு என்ன பண்றாரு? அவரை நாம நாமான எலிசா அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஆனால் வந்து ஐயா நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு எலிசா கிட்ட நாமான் கேட்கிறாரு. நாமான் நீங்க போயிட்டு யோர்தான் ஆத்துல போய் ஒரு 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 ஏழு முறை மூழ்கி எழுங்க, உங்க தொழுநோய் சரியா போயிடும் போங்க அப்படின்னு சொல்றாரு. நாமானுக்கு கோபம் பயங்கரமா. என்னங்க அவரு, இது உடம்பு மட்டும் வந்திருக்கிறேன் நான், அவரும் தொட்டு பார்த்து ஏதாச்சும் குணப்படுத்துவாருன்னு பார்த்தோம்னா போய் நான் ஆத்திர போய் முங்கி எழுதுவாங்கன்றாரு. இது என்ன தான் அவர் சொல்றது இவரு? ஏன் எங்கள் ஊரில் ஆறு இல்லையா? தமஸ்கு நகரத்தில் இல்லையா? சிரியா தலைநகரம் தமஸ்கு. தமஸ்குல வந்து அபானாங்கிற நதி ஓடுது, பர்பாருங்கிற நதி ஓடுது. ஏன் எங்கள் ஊரில் புண்ணிய நதியெல்லாம் இல்லையா? என்ன பெரிய யோர்தான் பெரிய நதியா என்று ஒரு ஒரு விரக்தியில் இருக்கார் அவர். டக்கு நான் அவர் ஊர் கிளம்புறாரு. ஓகே நான் இப்போ சிரியாவுக்கு கிளம்புறாரு. அப்போ கூட இருக்கிற வேலைக்காரங்க சொல்கிறாங்க, தளபதி அவர்களே, அவர் ஒன்றும் ஒரு ஒரு இது கஷ்டமாக ஒன்றும் சொல்லலையே, ஒருவேளை இதை விட கஷ்டமாக சொல்றது நீங்கள் செஞ்சிருப்பீங்களே, நீங்கள் தோட குணமாக இந்த செய்தி சொல்லிட்டு கஷ்டமான செயல் சொன்ன நீங்கள் செஞ்சிருப்பீங்க, நீங்கள் அதை நீங்கள் தண்ணியில முங்கி வந்துருங்கன்றார், இது ஒன்றும் பெருசாக கஷ்டம் இல்லையே, முங்கித்தான் பாருங்களேன் என்று சொல்கிறார். நாமான் போகிறார் யோர்தான் நதியில. எவ்வளோ புண்ணிய நதி யோசிச்சு பாருங்க பார்ப்போம் இல்லையா? இஸ்ரேல் மக்கள் இதை கடந்துதான் என்ன பண்ணாங்க, அங்கே நாட்டுக்கு நாட்டில் நுழைஞ்சாங்க. அப்படிப்பட்ட கடவுளுடைய கரம் பதிந்த யோர்தான் நதி.
சரிங்களா? ஜோஷுவா அதனால தான் மக்கள் வழிநடத்தி கொண்டு போனாரு. அப்பேற்பட்ட மகிமையான ஒரு நதி அது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கிற நதி. அதுல ஏழு முறை என்ன பண்றார் நாமான்? முங்கி எழுகிறார். நாமானுடைய உடல் சின்ன பிள்ளைங்க உடம்பு, குழந்தை உடம்பு மாதிரி பளிச்சுன்னு மாறுது. நாமானுக்கு ஆச்சரியம். ஓடி ஓடி போறார் எலிசார், ஓடி ஓடி போறார் எலிசார்கிட்ட. ஐயா, நீங்க சொன்னதுனால நான் அலட்சியமா பார்த்தேன், உடம்பு இப்போ இவ்வளோ சுத்தமா எனக்கு ஆயிடுச்சு, நன்றியை சொல்றாரு பாருங்க. சொல்லிட்டு தங்கிட்ட இருக்கிற பரிசு பொருள்லாம் அவர்கிட்ட கொடுக்குறாரு. ஐயா வாங்கிக்கோங்க இருந்தாங்க. எலிசா சொல்றாரு, பார்ப்போம், ஒரு பரிசும் எனக்கு வேண்டாம், கொண்டு போ, நல்லா இருப்போம்னு சொல்ற அனுப்புறாரு. அப்போ ஒரு அனுமதி கேட்கிறாரு. எலிசா ஐயா, ஒரே ஒரு ஒரு உதவி செய்யுங்க. என்ன? இந்த உங்க நாட்டுடைய மண்ணை ரெண்டு கழுதைங்க எவ்வளவு சுமக்குமோ அந்த அளவுக்கு நான் மண்ணை கொஞ்சம் எங்க எங்க ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு அனுமதி கொடுங்கன்றாரு. சரி, எடுத்துட்டு போ. இஸ்ரேல் நாட்டு மண்ணை மூட்டை கட்டி தன் நாட்டுக்கு கொண்டு போகிறார் நாமான். போறப்ப சொல்றாரு, எலிசா இறைவாக்கினரே, நான் எவ்வளவோ தெய்வங்களை வணங்கி பார்த்துட்டேன், ஆனால் உண்மையான தெய்வம் இங்கதான் இருக்குது. இனிமேல் என்னுடைய கடவுள் யாவே ஆண்டவர், இனி எந்த தெய்வத்திலும் வணங்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு அடிமையாகி நாமான் தன் நாட்டிற்கு பயணமாகிறார். சகோதரர்களே, நன்றி உணர்வின் உச்சம் நாமான். நட்சத்திர வாசங்க பார்க்கலாம் இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க பாருக்கலாம் நினைக்கிறீங்க. பத்து தொழுநோயாளிகள் ஏசப்பா போறாரு, பார்க்கறாரு, எல்லாம் வந்து நிக்கிறாங்க. ஆண்டவரே எங்களை குணப்படுத்துங்க, எங்களை குணப்படுத்துங்க என்று எல்லோரும் என்ன பண்றாங்க, வந்து நின்று ஆண்டவருடைய ஏசப்பாவுடைய எதிர நிற்கிறாங்க. ஏசப்பா என்ன பண்றாரு பாருங்க பார்ப்போம், சரி வாங்க என்று சொல்லி அந்த பத்து பேரையும் இயேசு குணமாக்குகிறார். வந்து நிற்கிறாங்க பாருங்க. இயேசுவே எங்களுக்கு இறங்கும், எங்க இறக்கமா எங்க ஐயா, இந்த பாருங்க நோய் தொழுநோயில பாதிக்கப்பட்டு கிடக்கிறோம் என்று ஆண்டவர் முன்னாடி வந்து மண்டியிட்டு மன்றாடுகிறார்கள். ஆண்டவர் இறங்குகிறார் அங்கே. சரி போங்க, ஊருக்குள்ள போயிட்டு உங்களுக்கு குணமாச்சுன்னு சொல்லிட்டு உங்களுடைய உடம்ப குரு கிட்ட போய் காட்டுங்கன்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. ஏன் அனுப்புறாரு தெரியுங்களா? தொழுநோய் பிடித்தவர்கள் அவங்க வந்து ஊருக்குள்ள சேர்த்துக்க மாட்டாங்க. தொழுநோய் யாருக்கு பிடிக்கும், அதுக்கு பெரிய வரலாறே உண்டு அதுக்கு. தொழுநோய் யாருக்கு வரும்னு சொன்னா, எவன் ஒருவன் கடவுளுக்கு எதிராக செயல்படுகிறானோ, இறைவனுக்கு எதிராக எவன் துரோகம் செய்கிறானோ, பேசுகிறானோ, செயல்படுறானோ, அவனுக்கு தான் தொழுநோய் வரும். இது இப்பத்தி நம்பிக்கை இல்லை, அப்பத்தி நம்பிக்கை. உங்களுக்கு சின்ன உதாரணம் மிரியாம். மோசேவுக்கு எதிராக மிரியாம் வந்து என்ன பண்ணுவாங்க, முணுமுணுப்பாங்க.
மோசே தான் பெரிய ஒரு பெரிய ஒருவரா? கடவுள் கடவுள் அவர் தான் பேசுவாரா? நாங்களாம் மனுஷன் இல்லையா? நாங்களாம் வந்து கடவுள் கடவுளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம், இந்த மாதிரி ஒரு பேசுவாங்க. மோசேவுக்கு எதிராக முணுமுணுப்பார்கள் மிரியாம். இது ஆண்டவர் பார்ப்பாரு. மோசே என் பிள்ளை, நான் சொல்றத அவன் செய்கிறான், அவனுக்கு எதிராக நீ ஏன் பேசுற என்று தண்டனையாக தொழுநோயை மிரியாமுக்கு ஆண்டவர் கொடுப்பார். மோசே பார்ப்பாரு, தன் சகோதரி தொழுநோயில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இருந்த பாளையத்திற்கு வெளியே போய் அவருக்கு போய் தூக்கி போட்டு வந்துடும். அங்கே போய் இருந்து குணமாகி தான் உள்ளே வரணும். அது பெரிய ரூலே உண்டு அதுக்கு. தொழுநோய் என்றால் உள்ள வரக்கூடாது, வெளியே போயிடணும். இது இஸ்ரேல் மக்களுடைய ஒரு நம்பிக்கை இது. அப்போ இஸ்ரேல் மக்கள் அப்போ யோசிச்சு, இந்த பத்து பேர் யோசிச்சு பாருங்க பாப்போம், இந்த பத்து பேர் எப்படி வாழ்ந்துருப்பாங்க யோசிச்சு பாருங்க பாப்போம். நீங்க மலைகளையும் காடுகளையும் ஊரை விட்டு வெளியே எல்லா பகுதியும் வாழ்ந்துடும், உள்ள வர வரக்கூடாது. யாராவது தப்பி தவறி அந்த பக்கம் அவங்க இருக்கிற பக்கம் ஒரு போறாங்க வச்சுங்களேன், இவங்க மணியை மணி அடிச்சு சொல்லுவாங்களாம், இவங்க நாங்கள் தொழுநோயாளர் இருக்கிறோம் அங்கே வராதீங்க அப்படின்னு கத்துவாங்களாம். அது ஒரு ஒரு முறையாக இருந்தாங்க. என்றால் பொதுமக்களோடு பழக அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த அப்போ யோசிச்சு பாருங்க பார்ப்போம், ஒரு தொழுநோயாளர்கள் எவ்வளவு சித்திரம் ஆரம்பிச்சிருவாங்க தான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு, பாண்டை போல விட்டு பிரிஞ்சு இல்லையா, காடுகளையும் மலைகளையும் ஊரை விட்டு ஒதுக்கி இங்கே யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்கள் அவங்களுக்கு சோறு போடுறது யாரு, அவங்க கவனிச்சுக்கிறது யாரு, எப்படி சாப்பிடுவாங்க, எங்கே போவாங்க, எங்கே படுப்பாங்க, யோசிச்சு பாருங்க. அப்போ எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அந்த நிலையில் தான் என்ன பத்து பேர் என்ன பண்றாங்க, ஏசப்பாடி ஆண்டி ஏசப்பாடி பாதத்துல இருந்து விழுறாங்க. ஆண்டவரே எங்களுக்கு இறங்கும் சொல்றாங்க. ஆண்டவர் இறங்குகிறார். சரி போங்க, என்ன பண்ணுங்க, போயிட்டு உங்களை போய் குரு விட்டு காண்பீங்க, ஒரு நோய் நீங்க காட்டி நீங்க ஊர்ல சேர்ந்துங்க சொல்லி அனுப்புறாரு. பத்து பேரும் போறாங்க, போயிட்டு ஊர்ல சேர்ந்து சேர்ந்துக்கிறாங்க போயிட்டு. ஆனால் அதுல ஒரு நபர் திரும்பி ஏசப்பாட்ட வர்றாரு. வந்து என்ன பண்றாரு, ஏசப்பாவுடைய முகம் குப்புற அவர் பாதத்துல விழுந்து என்ன பண்றாரு, நன்றி சொல்றாரு. வார்த்தை கவனிங்க, முகம் குப்புற அவனுடைய பாதத்துல விழுந்து நன்றி சொல்றாரு. எம்மா கஷ்டப்பட்டோம், நீங்க எங்க ஊருக்குள்ள மக்கள் மக்களோட மக்களா இருக்கிறோம் இல்லையே, யார் காரணம், ஆண்டவரே நீங்க தான் சொல்லி நன்றி சொல்றாரு. இப்ப ஏசப்பாடி வார்த்தை பாரு, ஏசப்பா சொல்றாங்க பாருங்க, பத்து பேருக்கும் நோய் குணமாகலையா, நீ மட்டும் வந்திருக்கிறியே என்று ஆண்டவர் சொல்றாரு. பத்து பேரும் குணமாச்சு இல்ல, நீ மட்டும் வந்திருக்கிறியே. அது வந்தவர் யாருன்னு சொன்னா சமாரியன். சமாரியன் யூதருக்கு அந்நியன், அவன் அவன் ஒதுக்கப்பட்டவன். அவன் அந்த ஒதுக்கப்பட்ட நபர் என்ன பண்றாரு, நன்றி உணர்வோடு ஏசப்பா பாதத்துல விழுந்து நன்றி சொல்லிட்டு போறார். சகோதரர்களே, கடவுள் நன்றிக்கு ஏங்குகிறவர் கிடையாது. வா நன்றி சொல்லு, வா வான்னு கூப்பிடுறது கிடையாது. ஆனால் நமக்கு நன்றி உணர்வு இருக்கணும்னு ஆசைப்படுறார் ஆண்டவர்.
சரிங்களா? ஏசப்பா கேள்வி பாருங்க, ஏன் பத்து பேரும் குணமாகலையா? எல்லாம் குணமாச்சு இல்லை, நன்றி சொல்லாம இல்லை. நன்றியால் ஆண்டவர் வாழப்போவது கிடையாது. நீ நன்றி சொன்னால் மேலும் ஆசீர்வாதம் உனக்கு. சர்களே, நன்றி உணர்வைத்தான் இன்றைக்கு திருச்சபையால் நம்ம நமது மனதிலே விதைக்கிறது. திரும்ப பழைய சொல்றேன் பாருங்க, வள்ளுவருடைய வார்த்தை, நன்றி மறப்பது நன்றென்று. கடவுள் இரண்டு இடங்களிலே வாசம் செய்வார். ஒன்று விண்ணகம், மற்றொன்று நன்றி உணர்வுள்ள இடம். சர்களே, அந்த நன்றி என்ற வார்த்தைக்கு முக்கியத்துவம் வாங்க. நம்ம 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 வீட்டில் நம்ம வீட்டில் யோசிச்சு பாருங்க பார்ப்போம், சமுதாயத்தில் பாருங்க பார்ப்போம், நமக்கு எவ்வளோ நல்லா செஞ்சிருப்பாங்க இல்லையா? நன்றி எனக்கு சொல்லியிருக்கோமா? சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நான் உட்பட எத்தனையோ பேர் செஞ்சிருப்பாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. போயிட்டு நன்றிங்க ஐயா சொல்லிருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சின்ன அந்த அருள்வாக்கு அந்த இணையத்தில் ஒரு கதை ஒன்று படித்தேன், அதை கூட ஷேர் பண்ண நிறைவு செய்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக மெக்சிகன் ஏரியில் ஒரு படகு போயிட்டு இருக்குது. லேடி எல்கின் அந்த படகு பேர். அந்த படகு போயிட்டு இருக்குது. திடீர்னு ஒரு விபத்து, படகுல ஓடு ஓட்டையாகி போச்சு, உடைப்பு ஏற்பட்டு போச்சு. அந்த படகு வந்து கீழே மூழ்க தொடங்குது. அந்த படகுல எல்லாரும் உயிருக்கு என்ன பண்றாங்க, போராடுறாங்க, கத்துறாங்க, ஆண்டவரையை காப்பாத்துங்க, ஐயோ ஐயோ கத்துறாங்க. அப்போ என்ன பண்றான், அந்த படகுல பயணம் செய்த ஸ்பென்சர் அப்படிங்கிற பையன், அங்க இருக்கின்ற அந்த உயிருக்கு போராடுகின்ற அந்த பையன் என்ன பண்றான், அந்த பையன் அந்த மக்களை தன்னால் முடிந்தவரை ஒரு பதினேழு பேரை காப்பாத்துறான். எப்படி கஷ்டப்பட்டு நம்ம தண்ணிலேருந்து இழுத்துட்டு போய் கரையில் போட்டு போட்டு வரான். பதினேழு பேரை அவன் காப்பாற்றி காபந்து பண்ணி என்ன பண்றான், அவன் அந்த உதவி செய்கிற மக்களுக்கு பதினேழு உயிர்கள் காப்பாற்றப்பட்டது. இதனால அவனுக்கும் உடல் உடல்நல குறைவு ஏற்பட்டு அவன் ஹாஸ்பிட்டல் இருக்கிறான். எம்மா தண்ணியில் மூ தண்ணி குடிச்சாலும், எம்மா தண்ணியில் மூங்கினானோ அவனுக்கு அவனுக்கு உடம்பு முடியாம போகும் இல்லையா? அப்போ அந்த ஆஸ்பத்திரி ஒருத்தர் போய் பார்க்க வர்றாரு. எப்பா தம்பி, நீங்கள் தான் அந்த கப்பல் படகு உடைஞ்சு நீங்கள் தான் காப்பா. ஆமாங்க, நான் காப்பாற்றுறேங்க ஐயா. எத்தனை பேரை காப்பாற்றுறப்ப நீ? நான் ஒரு பதினேழு பேரை காப்பாற்றுறேங்க என்று அவன் பையன் சொல்கிறான். இப்போ யாராவது வந்து உனக்கு thanks சொன்னாங்களாப்பா அப்படி என்று இந்த பெரியவர் அந்த பையன்ட்டு கேட்டார். அந்த பெரிய அந்த இளைஞன் தலை குனிஞ்சு நின்னானா. யாரும் வரலைங்க ஐயா, பதினேழு உயிர்கள்லாம் காபந்து பண்ணேன். நான் இன்னைக்கு முடியாமல் உடம்பு முடியாமல் பண்ணேன், எனக்கு ஒன்று நான் செத்துற மாட்டேன், நல்லா தான் இருக்கிறேன். இருந்தாலும் உடம்பு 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 உடல்நல குறை பட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். ஒரு நபராவது வந்து ரொம்ப நன்றிங்கப்பா, என்னை காப்பாற்று நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்களா? கிடையாது. அந்த பையன் சொன்னான், நாம் யாரும் வரலைங்க ஐயா. சர்களே, இந்த உலகம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க பாப்போம்.
ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம், ஆண்டவரே நன்றியுள்ள உள்ளத்தை கொடுங்க. பவுல் சொல்வார், எப்போதும் நன்றி கூறுங்கள் என்று பவுல் சொல்லுவார். தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினெட்டுல எப்போ நன்றி சொல்லுங்கன்னு பவுல் சொல்லுவார். நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். அதற்கான வரத்தை ஆண்டவரத்தில் கேட்போம். ஆண்டவரே நன்றி. அவர் ஏசப்பா கேட்டார் இல்லையா, பத்து பேருக்கும் குணமாவலையா கேட்டார் இல்லையா? இன்னைக்கும் ஆண்டவர் கேட்டு இருப்பார், இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் மா நல்லது செய்யறேன் நான், நன்றின்னு வார்த்தை என் பிள்ளைங்க சொல்றாங்க. ஆண்டவர் எதிர்பார்ப்பார், ஆண்டவர் எதிர்பார்ப்பார், என் பிள்ளை குணமாச்சு, இவ்வளோ செய்யறேன் இல்லையா, என் பிள்ளைங்க நன்றின்னு வார்த்தை சொன்னா என்ன? ஆண்டவர் ஆவல் கொண்டு இருப்பார். அது நிறைவு செய்வோம் நாமே. சகோதரர்களே, நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழ ஆண்டவரத்தில் ஜெபிப்போம். நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவதால் அவருக்கு ஒன்றும் கிடையாது, நாம் தான் மேலும் மேலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். சகோதரர்களே, நன்றி உணர்வை ஆண்டவரத்தில் கேட்டு பெறுவோம். மேலும் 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 ஆசீர்வாதம் பெற்று நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய சமூகமும் மிக மகிழ்ச்சியாக வாழ ஆண்டவரத்தில் ஜெபிப்போம். ஆசீர்வதிப்போம்.